PSTM அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பொருந்தாது. ஒரே ஒரு முறை மட்டும்தான் PSTM இனிமேல் பயன்படுத்த முடியும். எஸ், நீங்கள் கேட்டது கரெக்டு தான். Welcome to KalaQ Academy. 8/10/2025இல் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு அகேன்ஸ்டாக ஒரு கேஸில் ஹைகோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் PSTM யாருக்கு அப்ளிகபிள் அப்படின்னா unemployed individuals applying for direct recruitment. நான் எந்த வேலையும் பார்க்கல, நான் இப்போ தான் ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் ஒரு எக்ஸாம் எழுதி போகிறேன் அப்படின்னா நீங்கள் PSTM எடுத்துக்கலாம். இதே நேரத்தில் சார் நான் வந்து ஒரு வேலையில் இருக்கேன், ஆனால் நான் PSTM வச்சு அந்த வேலை வாங்கலை, இப்போ நான் அடுத்த எக்ஸாமில் PSTM use பண்ணிக்கலாமான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அரசு வேலைக்கு முதல் முறையாக போனால் தான் PSTM apply ஆகும். சரிங்களா? அப்போ அரசு வேலையில் இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் தமிழ் வழி இடஒதுக்கீடு நீங்கள் கோர முடியாது. ஈவன் நீங்கள் முதல்ல வேலைக்கு போகிறப்ப PSTM வச்சு போகலைன்னா கூட இனிமேல் PSTM வந்து நீங்கள் கிளைம் பண்ண முடியாது. இது இப்போ வரைக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு மட்டும்தான் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பிக்கு டிஎன்பிஎஸ்சியோ இல்லை அரசாங்கமோ இம்ப்ளிமெண்ட் பண்ணுமா அப்படின்னு தெரியலை. பட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் இல்லையா, அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.